இப்போ நம்மளோட புரோட்டீன் ரிச் அடை வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக. இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். நான் கொஞ்சோண்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றுக்கிறேன். இந்த அடங்குறதால எண்ணெய் ஊற்றுறேன், இல்லாட்டி நான் எண்ணெய் ஊற்ற மாட்டேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசைக்கல்ல கூட ஊற்றி பாருங்கள், சூப்பராக வரும். மூடி வச்சுக்கலாம். நம்மளோட சொரக்காய், கேரட்டு, வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் போட்டிருக்கோம். பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் போட்டிருக்கோம். நிறைய புரோட்டீன் இருக்குது, கண் நிறைய சத்துள்ள பொருள் தான் இது. நீங்கள் காலையில் டிஃபனுக்கு, நான் ரெண்டு நாளைக்கு இதுதான் எனக்கு சாப்பாடு, டிஃபனுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு சாயங்காலம் வரும்போது செஞ்சு கொடுங்க. இட்லி பொடி கூட வச்சுக்கலாம். தோசை தான், சட்னி தான் அரைக்கணும்னு கிடையாது. துவையல் தொ நம்ம தொக்கு மாதிரியாக வச்சா கூட சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க friends. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாவு இல்லாத நேரத்தில் நம்ம ஒரு அரிசி இல்லாமல் ஒரு டிஃபன் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு, அரை கப்பு உளுந்து, அரை கப்பு பாசிப்பருப்பு, நாலு மிளகாய் எடுத்திருக்கேன். இது நம்ம இப்போ ஊற வச்சுக்கலாம் ரெண்டு மணி நேரம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டேன், துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்து தண்ணியில் கழுவிட்டு வந்துடலாம். ரெண்டு தடவை கழுவியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிளகாயும் இதில் நம்ம ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இது கலந்து வச்சாச்சு. ரவையும் தயிர் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அந்த மாவு அரைக்கிற வரைக்கும் இது பத்து நிமிஷம் ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து மிளகாய், இஞ்சி, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம ரவையும் தயிரையும் இதில் கலந்துக்கலாம். ஒரு கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் வேணால் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிசி இல்லாமல் ரவை மட்டும் கலந்துருக்கேன். அதை கூட கேரட்டு, சொரக்காய் மெயினாக, தேங்காய், இது ப இது கருவேப்பிலை, கரு கொத்தமல்லி, வெங்காயம் இதை இதில் போட்டுக்கலாம். நம்ம இந்த அடை ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை மாவை திக்காக வச்சு நீங்கள் வந்து பணியாரம் கூட ஊற்றிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து என்கிட்ட இப்போ இப்போ குழிவான பேன் இல்லை, ஆப்புக்கல்லில் ஊற்றிக்கிறேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம், தூக்கலாம், வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ கலந்துக்கலாம். இப்போ நம்ம கல் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு ஆப்புக்கல் வச்சுட்டோம், சூடாகிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அதிக ரிச் ப்ரோட்டீன் இதில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சுரக்காய் அடை, அதாவது எல்லா பருப்பும் போட்டது இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இங்கே தோசைக்கல் கூட ஊற்றிக்கலாம். இதில் நல்லா ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. கொஞ்சம் நல்லா மெலிசாக பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சுருக்கேன், மூடி வச்சிடலாம். இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, நார் சத்து இருக்குது சுரக்காயில், கேரட்டில் சத்து இருக்குது, ஏ விட்டமின் ஏ இருக்குது, கண்டென்ட் நிறையா இருக்குது. இதில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மாவு இல்லாத நேரத்தை இந்த தோ அடை தோசையை செஞ்சுக்கோங்க. அரிசி இல்லாமல் நல்ல ஒரு ரிச் ப்ரோட்டீன் உள்ளது.